நாளைக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குது இரவு பத்து முக்காலுக்கு. ஏன் தான் இரவு வைக்கணுமோ தெரியாது. நாளைக்கு இந்த ஒட்சன் டெஸ்ட்டுக்கு ஹாஸ்பிட்டலில் சிடி ஸ்கேன் அடுத்தது எடுக்க வேணும். அப்போ நாளைக்கு போகணும். நான் இன்றைக்கு இவர் ஆசையாக புட்டு கேட்டாருன்ட்டுட்டு நின்றா வச்சேன் நான். இவர் சொன்னார் குழைச்சி வை வாரம் அவிக்காண்டு. ஆனால் நல்ல சினோ கொட்டுது, வேறு ஒன் ஹவர் ஆகும். இப்போ நானே அவிச்சு விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் தொண்ணூறுக்கு வந்துட்டுது. இந்த எயிட்டிக்கு போய் குறைஞ்சி கூடுது. டயர்டாக போனேன். அங்கே இன்னும் வேறு இல்லை. எயிட்டி ஃபைவ் குறைஞ்சி கொண்டு போகுது. இப்போ நின்று புட்டா வச்சேன் நான். ஆனால் கதிரையில் இருந்திருந்தால் நான் வச்சேன்னா, ஆனால் பாருங்க ஒட்சன் எப்படி போகுது குறைஞ்சுண்டு. எயிட்டி ஃபோர் ஒட்சன் பாருங்க, புட்டை வச்சு போட்டு வந்து நிற்க ஒட்சன் வந்து எயிட்டி ஃபோர் காட்டுது. குழலை வந்து தண்ணியில் ஊற வச்சிருக்கிறேன். மற்றவளமாக ஊறினா இப்போ இந்த தண்ணியை வடிய விட்டுருக்கிறேன். இனி எடுத்து அவிக்கிறதுக்கு வைக்கலாம். நான் இப்போ புட்டு அவிக்கிறதுக்கு குழல் புட்டு இப்போ ஒன்றரை கப் கோதம்பமா, கால் கப் உளுத்தம்மா, அரை கப் வெள்ளை அரிசிமா. சொத்தி அரிசிமா முடிஞ்சது. இப்போ வெள்ளை அரிசிமா போட்டு இன்றைக்கு குழல் புட்டு அவிக்க போகிறேன். இப்போ நல்லா த இதை ஈரமாக குழைக்கக்கூடாது, கொஞ்சம் இறுக்கமாக குழைக்கணும். குழைச்சி போட்டு ஆற விட்டுட்டு ஃபுட் ப்ராசரில் தான் நான் வெட்ட போகிறேன். சுலகையிலையும் வெட்டி கொள்ளலாம். மா வந்து இப்படி கொஞ்சம் மாவும் கொஞ்சம் ஈரத்தன்மையாகவும் இருக்க வேணும். இப்போ இந்த புட்டை நான் குழைச்சி வச்சு விட்டேனாண்டா இவர் தான் வந்து குழலில் போட்டு எடுப்பார். ஏன்னா கண்ணை ரெண்டு வேலை செய்யலாம் அப்படியே அவருக்கு புட்டு குழைக்க தெரியாது. அந்த காலத்தில் நாங்கள் இப்படி ஒரு சுலகை எடுத்து சுலகையில் தான் இந்த புட்டை வந்து குழைச்சி எடுப்போம். கொஞ்சம் ஆற விட்டு நல்ல வடிவாக குழைக்க வேணும். குழைச்சி போட்டு இப்படி ஒரு டின் பால் டின் வச்சுருப்போம். இதை இப்படி இப்படி குத்தி குத்தி எடுக்கலாம்.
எல்லா மாவையும் சேர்த்து கொஞ்சம் குழைக்க வேண்டும். மாவை வந்து இப்படிங்க இப்படி சேர்த்து இப்படி குழைக்கணும். குழைச்சா இப்படி இப்படி அப்போ தான் இதுதான் யாழ்ப்பாண புட்டு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெறுவா மாவாக கொட்டுண்டாது, நல்ல வடிவாக யாழ்ப்பாண புட்டு வந்து ஃபேமஸ் ஆனது இப்படித்தான். கொஞ்சம் இப்படி இருக்கணும். அப்போ தான் அது வந்து குத்த நல்ல வடிவாக வரும். மக்களே, உளுத்தம் மாவும் கோதுமை மாவும் அரிசி மாவும் போட்டு அவிச்ச குழல் புட்டு ரெடி. யாழ்ப்பாணத்தில் இந்த புட்டுக்கு நாங்கள் நல்ல ஒரு ஆட்டிறைச்சி கறி அல்லது நல்ல ஒரு கத்தரிக்காய் பிரட்டல் அதோடு சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கு நான் வந்து சுளாகில் குத்துறேன்.
What are you making like a
puttu puttu Puttu
what? What is that up there?
ஆ புட்டுடா. இதில் சைஸில் இருக்கணும். யாழ்ப்பாணம் புட்டு கறி போட்டு குழைச்சி தின்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
Oh my. Why this?
புட்டுக்குழலில் வந்து ஆவி வந்துட்டுது. இப்போ ஈரச்சியில் இதுக்கு தான் சுற்றி விட்றது. இப்போ சுட சுட டக்குன்னு ஆவியும். தேங்காய் போட்டுக்கொள்கிறேன். அடியில் ஒரு சில்லு போட்டு கிடக்கு. அப்படி ஒரு சிரட்டை வச்சுருக்கிறேன். இந்த சிரட்டையால் தான் மூடி வைக்க வேணும். ஆனால் மக்களே, புட்டு வந்து மேலால் ஆவி வந்துட்டு தான் அவிஞ்சிட்டுது.
பாருங்க மக்களே, குழல் புட்டு வடிவாக அவிஞ்சிருக்கு. இது வந்து பேம்பு குழல் புட்டு. நானே மூன்று குழல் புட்டு அவிச்சிட்டேன். நல்ல சினோ கொட்டுது. இவர் வேற நேரம் செல்லும்.